இப்போது நான் இருப்பது கெலியோயா பிரதேசம், கழுகமோ பிரதேசம், அதாவது என்னுடைய சொந்த கிராமம். கிட்டத்தட்ட 26 நாட்கள், 28 நாட்கள் இந்த இடைப்பட்ட காலப்பகுதிக்கு பின்னர் தான் முதல் தடவையாக இன்று வீட்டுக்கு வர கிடைத்தது. ஏனென்றால் நான் கடந்த 26ஆம் தேதி கொழும்பு சென்றது. அதனைத் தொடர்ந்து 27ஆம் தேதி வெள்ள அனர்த்தம், மண் சரிவு ஏற்பட ஆரம்பித்தது. கிட்டத்தட்ட அதன் பிறகு இங்கே வந்து கொள்ள முடியாத நிலை சென்றாலும் தேவையான பல விடயங்களை செய்ய முடிந்தது. என்றாலும் கூட நிவாரண யாத்திரைகள், துப்புரவாக்கல் பணிகள் போன்ற பல விடயங்களுக்காக பிறருடைய தேவைகளுக்கு தான் நான் எப்போதுமே முன்னுரிமை கொடுப்பதுண்டு. என்னை பற்றி எப்போதும் கடைசியில் தான் நான் யோசிப்பதுண்டு. இம்முறையும் அப்படித்தான். ஏனென்றால் என் மீது சுமத்தப்பட்ட பணி ஒரு செய்தி வாசிப்பாளராக அல்லது ஒரு சர்வதேச செய்தியாளராக அல்லது ஒரு ஊடகவியலாளராக இவற்றை தாண்டி ஒரு பணி இருந்தது. ஆகவே அதனை செய்ய வேண்டி ஏற்பட்டது. இறைவன் வீட்டை பார்த்து கொள்வான் என்ற நம்பிக்கையிலே நான் ஒரு மாத காலமாக கொழும்பு மற்றும் இன்னும் பல பகுதிகளில் இருந்து அதனை செய்ய வேண்டி இருந்தது. அதனால் வீட்டுக்கு வர முடியவில்லை. தொலைபேசி வாயிலாகத்தான் பேசிக்கொள்ள முடிந்தது. தொலைபேசி இணைப்புகள் இல்லாத காலத்தில் நான் பட்ட வேதனைகளும் கஷ்டங்களும் உங்களுக்கு எல்லோருக்கும் தெரியும். ஒரு சில இடங்களில் பகிர்ந்தும் இருக்கிறேன். ஆனால் நேற்று தான் என்னுடைய தாய் மற்றும் சிறிய தாயார் மற்றும் என்னுடைய தாயின் தாயார் ஆகியோரை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு கிடைத்தது. நேற்று இரவு தான் வெள்ளிக்கிழமை கண்டிக்கு வருகை தந்தேன். என்னுடைய வீடு இவ்வளவு பாதிக்கப்பட்டிருக்கும் என்று நான் எதிர்பார்க்கவில்லை. அதாவது வீட்டினுடைய, நான் இப்போது உங்களுக்கு பார்க்கக்கூடியதாக இருக்கும் காண்பிக்கின்ற காணொலிகள் என்னுடைய வீட்டினுடைய மறுபக்க பகுதி, அதனுடைய கிட்டத்தட்ட பாதை ஓரத்திலிருந்து 107 படிகளுக்கு மேலேறி வர வேண்டும் என்னுடைய வீட்டிற்கு. நான் இருப்பது கொழும்பில். கொழும்பில் என்றால் என்னுடைய பணிகளுக்காக பெரும்பாலும் இதர காலங்களில் இருப்பது இந்த வீட்டில் தான். அதாவது சிறுபராயத்தில் பிறந்தது முதல் இன்று வரை வாசிப்பது இந்த வீட்டில் தான். இந்த வீட்டினுடைய ஒரு பகுதி அப்படியே தாழிறங்கி விட்டது. வீட்டினுடைய வளாகத்தினுடைய ஒரு பகுதி இருந்த தென்னை மரத்தோடு சேர்ந்துதான் அது சென்றது. இதன் காரணமாக இப்போது வீடு வெடிப்புக்குள்ளாகி இருக்கிறது. மட்டுமல்லாமல் அரசு அதிகாரிகள் இந்த வீட்டிலே தொடர்ந்து குடியிருக்க வேண்டாம் என்று அபாய வலயமாக இதனை பெயரிட்டிருக்கிறார்கள். இந்த நிலையிலே வீடுகளை தேடிய போது இவர்களுக்கு இந்த பகுதியிலே தான் இருக்க வேண்டும் என்றால் இதில் ஏற்பட்டிருக்கக்கூடிய சேதங்களை அப்புறப்படுத்த முடியாது. என்றால் இப்போது அந்த வீட்டினுடைய வெடிப்புகள் ஏற்பட்டிருக்கக்கூடிய பகுதியிலே தாழிறங்கியமை காரணமாக ஏற்பட்டிருக்கக்கூடிய பகுதிகளிலே பத்திரிகைகள் ஒட்டப்பட்டு அவைகள் வைக்கப்பட்டிருக்கின்றன. அதற்கான காரணம் இன்னும் பிளவுகள் ஏற்படுகின்றதா என்பதனை சோதிப்பதற்கான எளிமையான நடவடிக்கை அது என்பதனால் அதனை அரசு அதிகாரிகள் செய்திருக்கிறார்கள். ஆகவே பொருட்களை அகற்றுமாறு கூறியிருக்கிறார்கள், ஓரிரு பொருட்களை தவிர்த்து. அதே போலத்தான் இப்போது என்னுடைய தாய் மற்றும் தாயார், தாயாரினுடைய தாயார், அவருடைய சகோதரி இவர்களை இப்போது பாதுகாப்பான இடங்களை நோக்கி அழைத்து செல்ல வேண்டும் என்றால் நான் மட்டும்தான் இங்கே வந்து பார்க்க வேண்டும், ஒரு ஆண் ஆக இருக்கக்கூடிய காரணத்தினால். இந்த நிலையிலே ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த வெடிப்பு இப்போ உங்களுக்கு பார்க்கக்கூடிய இந்த இடத்திலும் இருக்கிறது. அதை நான் உங்களுக்கு காண்பிக்கிறேன் காணொலி வாயிலாக, உங்களுக்கு இப்போ பார்க்கக்கூடியதாக இருக்கும். அதாவது ஒரு விடயத்தினை குறிப்பிட்டாக வேண்டும். இப்போது இருக்கக்கூடிய சூழலிலே எனக்கு இப்போது இந்த பாரிய பொறுப்பை சிரமேற்கொள்வது என்பது மிகவும் கடினமாக இருக்கிறது. என்றால் அரசாங்க கொடுப்பனவுகளை இவர்களுக்கு எடுத்து கொடுப்பதில் ஒரு சிக்கல் நிலவுகிறது. அதற்கு காரணம் 3 மாத காலத்திற்குள் பட்ட ஒரு கால பகுதியில்தான் ஒரு வீடு அல்லது காணி ஏற்பாடு செய்யப்பட்டு அவர்களுக்கு கொடுப்பது தொடர்பான அந்த நடவடிக்கைகள் மேற்கொள்வதற்கான கால அவகாசம் வேண்டும். அவை அரசாங்கத்தை எதிர்பார்த்து கொண்டிருக்கும் வரை இவர்களை நடுவீதியில் நிற்க வைக்கவும் முடியாது. அப்படி என்றால் இன்னும் இயலாத ஒருவருக்கு அந்த அரச நிதி செல்வது என்பது எனக்கு ஏற்புடையதுதான், சந்தோஷம்தான். இப்போது இவர்களை கூலிக்கு வேறு வீடுகளில் அமர்த்துவதென்றால் கூட 4 பேர் இருக்கக்கூடிய, அதாவது 2 பேர் இருப்பவர்களுக்கு 25,000, 4 பேர் இருப்பவர்களுக்கு 50,000 ரூபாய் அரசாங்க கொடுப்பனவு கொடுக்கப்படும். ஆனால் இன்று வரை அது எமது வீட்டாருக்கு கிடைக்கவில்லை. அதற்கான காரணம் நானும் இங்கே இருக்கவில்லை, கொழும்பில் இருந்தேன். அந்த பணிகளை துரிதமாக்கிக் கொள்ள முடியவில்லை. இப்போது அவசரமான தேவை இவர்களை ஒரு இடத்திற்கு என்றால் இந்த பகுதியை சூழ எந்த ஒரு இடத்திலும் இப்போது வாடகைக்கு வீடுகளை அமர்த்துவதற்கு வீடுகளும் இல்லை என்றால் எல்லோரும் எடுத்து விட்டார்கள். அவை தூர பிரதேசங்களில் தான் அழைத்து செல்ல வேண்டும் என்றாலும் அதுவும் கொஞ்சம் கடினமாக இருக்கிறது. இவர்களுடைய அந்த அரசாங்கத்தோடு செயற்படுகின்ற அந்த வேலை திட்டங்களை முன்னெடுப்பதற்கு இவர்களுக்கு இப்போது அருகிலே இருக்க வேண்டிய ஒரு தேவை. ஆகவே இப்போதைய சூழலில் மிகவும் ஒரு கடினமான வாழ்க்கை அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். எனக்கு தெரிந்து அன்றிரவு 27ஆம் தேதி நான் அதிபதி ஜனாதிபதி அவர்களோடு தொடர்பு கொண்ட போது, ஊடக பணிப்பாளரோடு தொடர்பு கொண்ட போது, முழு இலங்கையுமே மூழ்கிவிட்டது தான், 3ல் 2 பகுதி. அப்படி இருந்தும் இந்த பிரதேசத்திற்கு அவசரமாக மீட்பு படைகளையும் அனுப்பி இவர்களையும் பத்திரமாக மேலே இருக்கக்கூடிய சிங்கள சகோதரர்கள், எங்களுடைய சகோதரர்கள் அனைவர் மூலமாக பாதுகாத்து அவர்களை காப்பாற்றி, பிறகு ஏனென்றால் பெரிய ஒரு மரம் விழுந்திருக்கிறது அந்த நேரம் இரவிலே, இவர்களுக்கு தொடர்புகளை ஏற்படுத்திக் கொள்ள முடியவில்லை. 3 பெண்கள் தனியே இருந்திருக்கிறார்கள். பிறகு அன்று உங்களுக்கு தெரியும், அதை பிரத்யேக காணொலி கூட நான் வெளியிட்டிருந்தேன். காலை 6 மணி வரைக்கும் என்ன செய்வதென்று தெரியவில்லை. காலை 7 மணி ஆனதன் பிறகு அவர்கள் பாதுகாப்பாக இருக்கிறார்கள் என்று தெரிந்ததன் பிறகுதான் எனக்கு பணிகளை தொடர முடிந்தது. என்றால் நாட்டு மக்களுக்கும் என்னுடைய பணி தேவை என்ற அடிப்படையில் அவர்களுக்கு தேவையான விடயங்களை செய்ய முடிந்தது. மிகவும் ஒரு, அதாவது வாழ்க்கையிலே மறக்க முடியாத ஒரு சம்பவம் தான். நான் இப்போது நின்று கொண்டிருக்கக்கூடிய பகுதி முற்றிலும் தாழிறங்கிய ஒரு பகுதி. அதில் இப்போது வீடு தொங்கிக் கொண்டிருக்கிறது என்று தான் சொல்ல வேண்டும். ஏனென்றால் வீட்டிலே இப்போது இருக்க முடியாது. இதிலே இருந்தாலும் நேற்றைய தினமும் நான் வந்ததன் காரணமாக இங்கே தான் இருந்தும் இருக்க முடியவில்லை. நீக்க சொல்லியிருக்கிறார்கள். இப்போது அவர்களை பாதுகாப்பான இடத்துக்கு அழைத்து செல்ல வேண்டும். அதனை தாண்டி கீழே இருக்கக்கூடிய பகுதிகள் அனைத்தும் வெள்ளத்திலே மூழ்கியிருந்தன. தாயார் சொன்னார்கள், கடல் போல் இருந்தது நீர் என்று. இது சற்று மலைப்பாங்கான பிரதேசம் என்பதனால் வெள்ள அனர்த்தத்திற்குள்ளாகவில்லை என்றால் 107 படிகளிலே கிட்டத்தட்ட ஒரு 40 படிகள் வரை அனளவாக வெள்ள நீர் வந்திருந்தது. முழு கிராமமுமே வெள்ளத்திலே ஆட்கொள்ளப்பட்டிருந்தது என்று தான் சொல்ல வேண்டும், கல்கமுவ பகுதி. அதனைத் தொடர்ந்து இப்போது இருக்கக்கூடிய சூழலிலே மிகப்பெரிய ஒரு சம்பவமாக தான் இதனை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. எனவே இப்போது தேவை, உண்மையிலேயே நான் எப்போதும் என்னுடைய சொந்த விடயங்களுக்காக பொதுமக்கள் மத்தியிலே உதவி கேட்டது கிடையாது. என்னால் முடிந்தளவு மற்றவர்களுக்கு செய்திருக்கிறேன். அவ்வப்போது என்னுடைய நண்பர்கள் எனக்கு தேவை என்கின்ற போது இதுவரை சந்திக்காத பல நண்பர்கள் உதவி செய்திருக்கிறார்கள். இம்முறை இவர்களை சற்றே அரசாங்க கொடுப்பனவுகள் இவர்களுக்கு உறுதிப்படுத்தப்படும் வரை இவர்களை பாதுகாப்பாக ஒரு இடத்திலே வைத்து அவர்களை கண்காணித்துக் கொள்ள அவர்களுக்கு தேவையான நடவடிக்கைகள் மேற்கொள்ள. ஏனென்றால் நான் எப்போதுமே குறிப்பிடுகின்ற ஒரு விடயம்தான், எப்போதுமே நிவாரணங்கள் எங்களை விட இன்னும் பலருக்கு சென்றடைய வேண்டியிருக்கிறதாகவே அவற்றை நீங்கள் அவர்களுக்கு கொடுத்து விடுங்கள், உங்களுக்கு முடிந்தால் இறைவன் தருவான் என்பதனை தான் நான் எப்போதும் என்னுடைய வீட்டாருக்கும் சொல்வது உண்டு. அதனைத்தான் அவர்கள் செய்தும் இருந்தார்கள். ஆனால் அவர்களுக்கும் நிவாரணங்கள் கிடைத்திருந்தால் நான் அதனை பாராட்ட வேண்டும். என்னுடைய பல நண்பர்கள், கொழும்பில் இருக்கக்கூடிய பல நண்பர்கள் இங்கே இந்த ஊருக்கு வருகை தந்து அவர்களினுடைய சமையல் நடவடிக்கைகளை செய்து இந்த ஊரை திருப்திப்படுத்தியிருந்தார்கள், நிவாரணங்கள் வழங்கியிருந்தார்கள், அதே போல் உபகரணங்கள் வழங்கியிருந்தார்கள் பல வீடுகளுக்கு, அதை நான் சொல்வது கிராமத்துக்கு. அதே போல் அக்கறை பற்றிருந்த என்னுடைய பல நண்பர்கள் இங்கே வருகை தந்து துப்புராக்கல் பணிகளில் ஈடுபட்டிருந்தார்கள். ஆனால் அவர்களோடு எனக்கு இங்கே இணைந்து கொள்ள முடியவில்லை. காரணம், நான் வேறு பகுதிகளிலே பணிகளில் ஈடுபட்டு கொண்டிருந்த காரணத்தினால். ஆகவே இந்த நேரத்தில் இப்போது தேவை உங்களுடைய உதவி. எனவே எனக்கல்ல, என்னுடைய குடும்பத்துக்கு இப்போதைய நிலையில் உங்களுடைய உதவி தேவை. நான் எப்போதுமே நியூஸ் ஃபர்ஸ்டிலே செய்தி வாசிப்பாளராக கடமையாற்றுகின்ற போது கூட, இலங்கையினுடைய முதல் தர செய்தி வாசிப்பாளராக விருதுகளை பெறுகின்ற போது கூட, அதிக நேயர்களின் ஆதரவோடு வாக்குகளால் இலங்கையினுடைய ஜனரஞ்சகமான செய்தி வாசிப்பாளராக தேர்வாகின்ற போது கூட, தேசிய மட்டத்திலான விருதுகள், சர்வதேச மட்டத்திலான விருதுகளை பெறுகின்ற போது கூட, மக்கள் சக்தி கம்மத திட்டத்தினுடைய தலைமைத்துவத்தை ஏற்று நடாத்துகின்ற காலப்பகுதிகளில் கூட பிறருக்கு என்னால் செய்ய முடிந்ததை செய்திருக்கிறேன். நேரம் காலம் பாலாமல் இந்த சந்தர்ப்பத்தில் கூட இன்றுதான் என்னுடைய வீட்டுக்கு வந்து பார்த்திருக்கேன். அவ்வளவு மற்றவர்களுக்காகத்தான் என்னை அர்ப்பணித்திருந்தேன். ஆனால் இப்போது இதை சொல்வதா உங்களுடன் பகிர்ந்து கொள்வதா என்று பல யோசனைகள் இருந்தாலும் இது ஒரு பொது அனர்த்தம் என்பதனால் இது என்னோட நிலைமை இப்போது உங்களை தவிர்த்து, அதாவது இறைவன் எப்போது கூறிவிட்டேன். ஆனால் இப்போதைய அவசர உதவி ஒத்தாசை உங்கள் பகுதியிலிருந்து எதிர்பார்க்கின்ற என்னுடைய குடும்பத்தின் நிலையை உணர்ந்து உங்களிடம் இதனை பதிவேற்றுகிறேன். என் நிலைமையை என்னால் சமாளித்துக் கொள்ள ஏதாவது ஒன்றை செய்து கொள்ள இயலும் என்றாலும் என் குடும்பத்தார், அந்த 3 பெண்கள், அவர்களினுடைய நிலை மிகவுமே இப்போதைய நிலையில் தேவை அவர்களுக்கு உங்களுடைய உதவி. எனவே அந்த உதவியை உங்கள் மூலம் பெற்றுக் கொடுப்பதில் எனக்கு சந்தர்ப்பம் கிடைக்கிறது என்பதும் ஒரு விதத்தில் சந்தோஷம்தான். நான் இப்போது பேசிக்கொண்டிருக்கூடிய கட்டத்தில் கூட என்னுடைய கண்ணெதிரே பல வீடுகளை நான் மலைப்பங்கான பகுதிகள், தாழ்வான பகுதிகளிலே பார்க்கிறேன். மிகவும் கஷ்டமாக இருக்கிறது பார்ப்பதற்கு, சேரும் சகதியுமாக இருக்கிறது. பாதைகள் சற்றே ஒழுங்காக இருக்கிறது. இப்படிப்பட்ட ஒரு சூழலிலே இப்போதைய நிலையில் தேவை, வெள்ளம் வடிந்தோடிவிட்டது. அவர்களுடைய வீடுகளுக்கு தேவையான பொருட்கள் பல போது வந்துவிட்டன, இன்னும் சில இருக்கின்றன. வர்த்தக நிலையங்கள் மீள புனரமைக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. அவற்றுக்கான உதவிகளும் பெரும்பாலும் பொதுமக்கள் இந்த இடத்திலே இருப்பவர்கள் இல்லாதவர்கள் என்ற விடயமல்ல, எல்லோரும் எடுத்தவர்களும் கிடையாது, எல்லோரும் எடுத்துக்கொண்டிருந்தவர்களும் கிடையாது. இப்போதைய சூழல் அப்படி இருக்கிறது. என்னுடைய வீட்டின் பின்னால் இருப்பது மலைப்பாங்கான பிரதேசம்தான். ஆகவே அதற்கான பாதுகாப்பு ஏற்பாடுகள் எதனையும் அரசாங்கத்தினாலோ தனியாரினாலோ அவ்வளவு செய்ய முடியுமா என்பது எனக்கு தெரியவில்லை. ஆகவே இப்போதைய அவசரமான தேவை ஒரு சில நிதியுதவிகளோடு இவர்களை ஒரு தரமான பகுதிக்கு இவர்களை மாற்றீடு செய்ய வேண்டும். அதாவது எடுத்துச் செல்ல வேண்டும் என்பதனை தாண்டி இவர்களுக்கு ஒரு மாற்று ஏற்பாடு செய்ய வேண்டும். அதற்கு சற்று ஒரு உதவி உங்களிடமிருந்து தேவை. ஆகவே இதனை புரிந்து கொள்வீர்கள் என்ற நம்பிக்கையிலே என்னுடைய தனிப்பட்ட தொலைபேசி இலக்கத்தை நான் இந்த இடத்தில் உங்களுக்கு வழங்குகிறேன். அதனை வாட்ஸ்அப் மூலம் என்னோடு நீங்கள் தொடர்பினை ஏற்படுத்தலாம். எனக்கு என்ன சொல்வதென்று தெரியவில்லை. வடக்கு கிழக்கு உள்ளிட்ட பல பகுதிகளில் நான் மக்கள் சக்தி தலைவராக இருந்த காலகட்டத்திலே எங்களுடைய நியூஸ் ஃபர்ஸ்டினுடைய கம்மெத்த குழுவினுடைய நான் அங்கு சென்று பார்த்த அனுபவங்களை இன்று நேரில் என் வாழ்க்கையில் பார்க்க முடிகிறது என்று யோசிக்கின்ற போது மிகவும் சங்கடமாக இருக்கிறது. நான் இவைகள் அனைத்தும் சோதனைகள் தானே, வென்று வருவோம் வெளியிலே என்பதுதான் யோசனை. ஆகவே இந்த நேரத்தில் உறவுகளாக இணைந்திருக்கக்கூடிய அத்தனை உணர்வுகளாளர்களுக்கும் என்னுடைய நன்றிகளையும் நான் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்ள வேண்டும். ஆகவே இப்போதைய நிலையில் எனக்கு தேவை இவர்களை பாதுகாப்பாக பாதுகாத்துவிட்டு மீண்டும் மக்கள் பணிக்கு விரைவதுதான். ஏனென்றால் அவ்வளவு காலத்தை எடுத்துக்கொள்ள முடியாது. மீண்டும் என்னுடைய கடமைக்கு செல்ல வேண்டும். அந்த கடமையில் என் பணி செய்வது அங்கே ஆர்வமாக அங்கே பலர் காத்து கொண்டிருக்கிறார்கள். எனவே நாட்டு நடப்பு, சர்வதேச நடப்புகளை நாங்கள் தள்ளி வைக்க முடியாது, ஒத்தி வைக்க முடியாது என்னுடைய சொந்த காரணங்களுக்காக. ஆகவே உங்களுடைய அன்பான இதயங்களிலிருந்து பிரார்த்தனைகளும் தேவை. அதே நேரம் இந்த நேரத்தில் இவர்களை சற்றே மீள வாழ்க்கைக்குள் அழைத்து வருவதற்கு சற்றே உங்களுடைய வெளிப்படையாக சொல்வதென்றால் அதுதான் நிலைமை. இவர்கள் இப்போது கையறு நிலையில் இருக்கிறார்கள். எனவே அவர்களுக்கு இப்போது உங்கள் கரம்.
உதவி நடவடிக்கைகள் தொடர்பான தகவல்களை பெற்றுக்கொள்ள கீழ்காணும் திரையிலே காண்பிக்கப்பட்டிருக்கக்கூடிய என்னுடைய பிரத்யேக தொலைபேசி இலக்கங்களூடாக என்னையே நேரடியாக தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.